வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்குறது இப்போ பிரண்டை செடி பாருங்கள், எழுச்சி அழகாக இருப்பாருங்க. இதனால் கத்தாழை போட்டு ஜெல் தடவி நட்டேன், உரம் போட்டு நட்டேன், அழகாக வந்துருப்பாருங்க. அதாவது பிரண்டை செடியோட தாவரவியல் பெயர் சிசஸ் குவாட்ராங்குலஸ். இது விட்டேசி ஃபேமிலியை சேர்ந்தது. இயற்கை மருத்துவம் கொண்டது. சித்த மருத்துவம் பயன்படுத்தும் ஒரு தாவரம். நரம்பு தளர்ச்சி, மூட்டு வலி, இரத்த சோகை, எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, இடுப்பு வலி, இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் மருத்துவ குணம் கொண்டது. முடி கொட்டுதல், நரைமுடி, தோல் சுருக்கம் ஆகிய மருத்துவ குணம் கொண்டது பிரண்டை செடி. பாருங்கள், எழுச்சியாக இருப்பாருங்க. பிரண்டை செடி காரமாக இருக்கும். இது வந்து புண், தீக்காயம் அனைத்து மருத்துவம் பயன்படும். அதாவது இது வந்து விட்டமின் டி, விட்டமின் இ நிறைந்தது. எழுச்சியாக இருப்பாருங்க பிரண்டை செடி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism. வாழ்க விவசாயி, வளர் விவசாய குடும்பங்கள்.